வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 47. முருகப்பெருமானின் மெய்மையான அன்பு மற்றும் அவருடைய பெருமையை போற்றிப் பாடும் பாடலாகும். முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருளும் கருணையை போற்றி பாடியிருக்கிறார் நம் அருணகிரிநாதர். தனன தானன தன தன தனனா தந்த தந்த தன தான. தனன தானன தன தன தனனா தந்த தந்த தன தான. குகரமேவுமை துறவினின் மறவாக் கும்பிட்டுந்தித் தடமூழ்கி குமுத வாயின்முற் றமுதினை நுகராக் கொண்டற் கொண்டைக் குழலாரோ டகரு தூளிகர் புரதன இருகோட் டன்புற் றின்பக் கடலூடே அமிழு வேனைமெத் தெனவொரு கரைசேர்த் தம்பொற் றண்டைக் கழல்தாராய் ககன கோளகைக் கணவிரு மளவாக் கங்கை துங்கப் புனலாடும் கமல வாதனற் களவிட முடியாக் கம்பர் கொன்றைப் புகழ்வோனே. சிகர கோபுரத் தினுமதி ளினுமேற் செம்பொற் கம்பத் தளமீதும் தெருவி லேயுநித் திலமெறி யலைவாய்ச் செந்திற் கந்தப் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.